Hi, hello, welcome. இன்றைக்கி நம்ம இரட்டை கோயில் பார்க்க போகிறோங்க. விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சுமார் ஏழு கிலோமீட்டருங்க. சென்னை விழுப்புரம் ஹைவேஸ்க்கு பக்கத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஊர் பேர் வந்து Thiruvamathur, விழுப்புரம் மாவட்டம். N N T zero two one Thiruvamathur Abhirameswarar temple தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது. நடுநாடு தேவாரம் பாடல் பெற்ற தலம் நம்பர் இருபத்தி ஒன்று. திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர் மற்றும் அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலம்ங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து இன்னொரு ஒரு பாடல் பெற்ற தலம் இருக்குங்க, N N T zero two zero. அது வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த பிரம்மாண்ட நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா மாடு சம்மந்தப்பட்ட சில சிற்பங்கள் வந்து இங்கே பார்க்கலாங்க. அதுக்கான காரணங்களை நான் சொல்கிறேன். ஏழாம் நூற்றாண்டில் தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம்னு சொல்லும் போது பார்த்திங்கன்னா ஏழாம் நூற்றாண்டுக்கும் முந்தைய காலத்தில் இது கட்டியிருக்காங்க. இந்த கோயிலோட ராஜகோபுரம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு அடுக்கு கொண்டதுங்க. ஈஸ்ட் பார்த்துருக்கு. ஆப்போசிட்டில் பாருங்கள், ஒரு மூணு அடுக்கு கோபுரம் தெரியுதுங்களா, அதை பற்றி நான் சொல்கிறேங்க டீட்டெயில். கோயில் உள்ளே வந்த உடனே ஒரு பெரிய நந்தி பகவானை நீங்கள் பார்க்கலாங்க. மக்கள் வந்து தொட்டு வழிபடுறாங்க அப்படின்றதுனால இங்க இவங்க வந்து நந்தி பகவானை சுற்றி ஸ்டீல் கேட்டு அமைச்சு வச்சுருக்காங்க. இது சைடு என்ட்ரன்ஸுங்க. சைடு என்ட்ரன்ஸ் பக்கத்தில் ஒரு பிள்ளையார் இருக்கார். மெயின் என்ட்ரன்ஸ் பக்கத்தில் வந்து சித்தி விநாயகர் சன்னதி பெருசாக இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோன்னு ஒரு விநாயகர், முருகர், துவாரபாலகர்கள், நேராக வந்து மூலவர் தாங்க. சுவாமி நல்லா தரிசனம் பார்த்தாச்சுங்க. இப்போ கோயிலை வந்து மூலவர் சன்னதியை சுற்றி ஒரு வலம் வரலாம். நமக்கு கல்வெட்டுகள் கிடைச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிற்காலத்து கல்வெட்டுகள் தாங்க எல்லாமே கிடைச்சது. இந்த கோயிலில் மொத மொத யார் கட்டினாங்க அப்படின்றதுக்கான கரெக்டான ஆதாரம் எதுவுமே கிடையாது. ஆனால் பார்த்திங்கன்னா ரெனோவேஷன்ஸ் எல்லாம் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள், பல்லவர்கள், அதுக்கப்புறம் மெயின் Temple வந்து அச்சுதேவராயா விஜயநகர் பேரரசு டைமில் பண்ணியிருக்காங்க.
தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி பதினாலு ராஜராஜ சோழர் ஒன்று, அப்புறமா குலோத்துங்க சோழர் ஆயிரத்தி எழுபது ஆயிரத்தி நூற்றி இருபது, ராஜேந்திர சோழர் வந்து மூன்று ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒம்பது. இது இந்த பீரியடில் இருக்கிற கல்வெட்டுகள் எல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு அவங்களோட கான்ட்ரிபியூஷன் எல்லாம் காட்டுதுங்க. மூலவர் சன்னதியை வந்து நம்ம சுற்றி வரும்போதே நம்மளால் வந்து வேறு வேறு பீரியடுக்கான ஆர்கிடெக்சர்ஸ் வந்து க்ளீனாக தெரியுங்க. மூலவருக்கு பின்னாடி லிங்கோத்பவர், இங்கே முருகர், பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கஜலட்சுமி வச்சுருக்காங்க. இங்கே பெரும்பாலான கோயிலுங்களில் இந்த கார்னரில் வந்து முருகர் தான் இருப்பார். மூலவர் வந்து அபிராமேஸ்வரருங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமாயணத்துக்கும் இந்த கோயிலுக்கும் சம்மந்தம் இருக்குங்க. ராமரும் சுக்ரீவனும் ஆஞ்சநேயருக்கு முன்னாடி இந்த ஸ்தலத்தில் வந்து அவங்க வந்து ஒப்பந்தம் செஞ்சிட்டதாக ஒரு ஸ்தல வரலாறு குறிப்பிடுது. ராமர் வந்து ராவணனை வென்ற பின்னாடி அவருக்கு இருக்கிற அந்த பிரம்ம அஸ்தி தோஷத்தை வந்து இங்கே வந்து அவர் வழிபட்டு போக்குனதாக கூறப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா ராமருக்கு ஒரு சன்னதி வச்சுருக்குறாங்க இங்கே. இந்த கோயிலோட ரெனோவேஷன் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து இன்னமும் நடந்துகிட்ருக்குங்க. இங்கே வந்து கேட் வச்சிட்ருக்காங்க. இது அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு உண்டான இடம். இவங்க வேலை செஞ்சிட்ருக்கிறதுனால நம்மளால் உள்ளே போக முடியல. ராமர் சன்னதி சொன்னேன்லங்க, அது இதுதான். இங்கே மும்மூர்த்திகளுக்கு ஒரு ஆலயம் வச்சுருக்காங்க. இதே மாதிரி பழமையான கோயில் வீடியோஸ் எல்லாம் வந்து நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அதெல்லாம் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து ப்ளேலிஸ்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணி அதெல்லாம் அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள்.
ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பசுக்கள் எல்லாம் வந்து கொம்பு இல்லாமல் இருந்தது. அந்த அந்த டைமில் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்க. அதுங்களை வந்து அடித்து கொல்ல வர மிருகத்துக்கிட்டேருந்து த பாதுகாக்க முடியல அப்படின்னு காமதேனு கிட்ட போய் முறையிடுறாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து நந்தி பகவான் கிட்ட போய் இந்த மாதிரி குறைகளை வந்து சொல்கிறாங்க. நந்தி பகவான் வந்து அவங்கக்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, பம்பை நதிக்கரை ஓரத்தில் வந்து அபிராமேஸ்வரர் சுயம்பு லிங்கமாக அங்கே இருப்பார், அவர்கிட்ட நீங்கள் போய் தவம் புரிஞ்சு வேண்டுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றார். பசுக்களெல்லாம் ஒன்றிணைந்து ரொம்ப நாள் தவம் செஞ்சு அவங்க வேண்டிய வரத்தை இந்த தலத்தில் பெற்றாங்க. ஆக்கள் என கூறப்படும் பசுக்கள் பூஜித்த காரணத்தால் இந்த தலம் வந்து ஆமாத்தூர் அப்படின்னு பேர் வந்துச்சுங்க. நல்ல உச்சி வெயிலில் வந்துட்டோங்க. காலை வந்து கீழே வைக்க முடியல, சுடுது. இது ஒரு நூறு கால் மண்டபம் மாதிரி தெரியுதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவிழாவுக்கு சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் இங்கே வச்சுருக்குறாங்க. இங்கே தான் இந்த இதெல்லாம் செய்வாங்க போல, சரி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். விசேஷ நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊர் மக்கள் வந்து மாடுங்களெல்லாம் கூட்டு வந்து பொங்கல் வச்சு இங்கே விழா கொண்டாடுவாங்க. இந்த மண்டபத்தோட ஒரு பகுதியில் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலைகள்லாம் நடக்குது. அநேகமாக அன்னதானம் வந்து இங்கே வழங்குறாங்க போலங்க. எங்களையும் ஒருத்தர் வந்து சாப்பிட சொல்லி சொல்லிகிட்டு இருந்தார். கோயிலை வந்து சுற்றி வந்துட்டோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஈசான லிங்கமே வந்துடுச்சு. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து Amman ஐ பார்க்கல. காரணம் என்னான்னு கேட்டிங்கன்னா, Amman வந்து ஒரு தனி கோயிலாக எதிர்க்க இருக்காங்க. பிருங்கி முனிவர் வந்து பார்த்திங்கன்னா Shiva ஐ மட்டும்தான் அவர் கும்பிடுவார். அவர் வந்து அர்த்தநாதீஸ்வரர், அதாவது ஒரு இரண்டு Shiva உம் பார்வதியுமாக இருக்கும்போதும் பார்த்திங்கன்னா இவர் Shiva ஐ மட்டுமே வழிபட்டதாக கூறப்படுது. ஒரு தடவை என்ன பண்ணியிருக்காரு, இவர் வந்து அம்மா அம்மா அம்மாவை வந்து கும்பிடாம ஈ வடிவத்தில் உள்ளே புகுந்து Shiva ஐ மட்டும் வழிபட்டதுனால Amman உக்கு வந்து கோபம் வந்து சாபம் விடுறாங்க. சாபத்தால் முனிவர் வந்து வன்னி மரமாக மாறிடுறார். அந்த வன்னி மரம் தாங்க இந்த ஸ்தல மரம். அதற்கு அப்புறமா வந்து அவர் Amman ஐ தரிசனம் பண்ண பிற்பாடு அவர் சாபம் வந்து போயிடுச்சு. முத்தாம்பிகை Amman வந்து தனி கோயிலாக, இரட்டை கோயிலாக இருக்கிற கோயிலில் இவங்க எதிர்க்க இவங்க இருக்கிறாங்க. இவங்கள போய் பார்க்கலாம் நம்ம.
முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை வீழ்த்துறதுக்கு முன்னாடி இங்கே இங்கே வந்து இங்கே Shiva ஐயும் இந்த Amman ஐயும் வந்து வேண்டிட்டு அவங்கக்கிட்ட இருந்து வேலை வந்து வாங்கிட்டு போனதாக ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து அடுத்தும் ஒரு பாடல் பெற்ற தலம் தாங்க அப்லோட் பண்ண போகிறேன். அதுவும் பக்கத்தில் தான் இருக்குது, பனையபுரம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக வந்து பெரும்பாலான கோயிலுங்களில் வந்து பார்த்திங்கன்னா Shiva கோயிலே வந்து Amman உம் இருப்பாங்க. இந்த மாதிரி பார்க்குறது வந்து அபூர்வங்க. இவங்க வந்து எதிர்க்க இருக்காங்க. இருந்தாலும் இந்த சன்னதிக்கும் அந்த சன்னதிக்கும் வந்து வந்து ஒரு துவாரம் இருக்கிறதாகவும் அந்த துவாரம் வழியாக இரண்டு பேரும் வந்து பார்த்துக்கிறதாகவும் இங்கே வந்து குறிப்பிடுறாங்க. மூன்று கோபுரங்கள் வியூ பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இங்கே சுமார் ஒரு இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து இந்த கோயிலுங்க வந்து அமைஞ்சிருக்குங்க. திருமண தடைகள், இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த ஸ்தலத்தில் வந்து Amman ஐயும் Shiva ஐயும் வேண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட வேண்டுதல் நிறைவேறும் என்பது இங்கே உள்ள நம்பிக்கை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இது மற்றவங்களுக்கும் போய் இந்த வீடியோ வந்து ரீச் ஆகும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thank you. Bye.